Hello நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napoleon real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் முப்பத்தைந்து சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்ட்டு தெளிவாக பார்த்துருவோமுங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் நம்ம வெள்ளாங்கோவிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் தார் ரோடு பேஸில், தார் ரோடு பேஸ்னு பார்த்தீங்கன்னா நூறு அடி இருக்குங்க நம்ம நிலத்துக்கு. ரெண்டு ஏக்கர் முப்பத்தைந்து சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. தார் ரோடு பேஸ்லேயே நமக்கு நிலம் கிடச்சிருக்குங்க. நல்ல நீர்வளமிக்க ஏரியாங்க. சுற்றி எல்லாம் விவசாய பூமி தாங்க. நல்ல அருமையான பசுமையான ஏரியாங்க. முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் தண்ணீர் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ஏரியாவில் தாங்க நமக்கு நிலம் கிடச்சிருக்குங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா பத்து ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸு, கூட்டு சர்வீஸுங்க. அது போக கூட்டு போர் இருக்குங்க. ஒரு கூட்டு சர்வீஸு, ஒரு கூட்டு போருங்க. அது போக நூறு அடி ரோடு பேஸுங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட்டு தொ விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. வெ விலைன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு எழுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எழுபது லட்ச ரூபா வருங்க. மொத்தமாக ஒரு கோடியே அறுபத்தி நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வருங்க. ஒரு கோடியே அறுபத்தி நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.